isha gramotsavam, விளையாட்டம், கொண்டாட்டம், முன்னேற்றம். ஈஷா கிராமோத்சவத்திற்கு ஒரு முன்னோட்டமாய் தமிழகம் முழுவதும் பத்து ஊர்களில் பன்னிரண்டாம் ஆண்டு ஈஷா கிராமிய திருவிழா ஆரவாரமாய் நடைபெற்றது. தமிழகத்தில் அழிந்து வரும் ஐம்பது கிராமிய கலைகளுக்கு புத்துணர்வு ஊட்டும் ஒரு பிரம்மாண்ட முயற்சி இது. கடைசி தலைமுறை கிராமிய கலைஞர்களை தேர்ந்தெடுத்து அவர்களை உற்சாகப்படுத்துகிறது ஈஷா கிராம புத்துணர்வு இயக்கம்.
கிராமப்புற ஸ்டூடெண்ட்டுக்கு மட்டும் இது வைக்கிறதுனால ரொம்ப யூஸாக இருக்குது.
இந்த ஸ்டேட் லெவல் பிளேயர்ஸ்லாம் வந்து அவங்க எந்நேரம் கோச்சிங்லேயே இருப்பாங்க. நாங்கள் அப்படி இல்லை, நாங்கள் வேலைக்கு போனால் தான் வீட்டை பார்க்க முடியும். அதனால் வேலைக்கும் போயிட்டு இந்த அளவுக்கு பார்ட்டிசி பார்ட்டிசிபேட் பண்ணி விளையாடுறது, டீம் வின் பண்ணுறது ஒரு பெரிய இதாக இருக்குது எங்களுக்கு. நாங்கள் மற்ற பக்கமெல்லாம் போனால் எங்களுக்கு சாப்பாடு இதெல்லாம் பண்ணி தர மாட்டாங்க. நாங்களாம் என்ட்ரன்ஸ் ஃபீஸ் கட்டி முடிஞ்ச அளவுக்கு எங்களுக்கு திறமையை காட்டிட்டு அப்புறம் தான் வெளியே வந்துக்குவோம். இங்கே எல்லாமே அவங்க பண்ணி Sadhguru அவங்க அவங்க பண்ணித்தராங்க. எங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குங்க.
போன தடவை வந்து பார்த்தீங்கன்னா விளையாடி சச்சின் கையில் வந்து ப்ரைஸ் வாங்கினோம். ஈஷா இது மூலியமாக வந்து நாங்கள் விளையாடுறது ரொம்ப சந்தோஷப்படுறோம்.
சிலம்பத்தை வந்து பாரம்பரிய கலை, நம்மளுடைய தமிழ்நாடுடைய கலை, பாரம்பரிய கலை. கலையில் வந்து நான் கிட்டத்தட்ட ஒரு பத்து பன்னெண்டு பள்ளிகளை நான் வந்து பயிற்சி சொல்லிகிட்டு இருக்கிறேன்.
இந்த கிராம திருவிழா நல்லா நல்லா இருந்தது.
இது பரம்பரை பரம்பரையாக வாசிச்சுட்டு இருக்காங்க. அதனால நாங்கள் ஒரு பார்வையாக பார்க்கும்போது எங்களுக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் வந்து நாங்கள் இதை பண்ணி ஆகணும்னு சொல்லி போட்டு அந்த ஒரு இதை முயற்சி எடுத்து பண்ணி பழகணும்.
கலைக்குழு வந்துங்க இந்தியன் சிக்காட்டா கலைக்குழுங்க. எங்கள் தாத்தா காலத்துலேருந்து இது பாரம்பரியம் பண்ணிகிட்டு இருக்கிறோங்க.
இந்த மாதிரி ஒரு கலையில எல்லாம் பார்க்குறதுனா பெரிய விஷயம் இப்போதைக்கு.
அதனால்.
இப்போ பார்த்தீங்கன்னா நாட்டிய கலை, அந்த பா- குச்சி அடிக்கிறது, வழுக்கு மரம் ஏறுறது, இந்த மாதிரி எல்லாம் இப்போ கலாச்சாரம் அழிஞ்சிட்டு வருது. அதையெல்லாம் ஊக்குவிக்கிறீங்கன்னா இது பெரிய விஷயம்.